எண்பதில் வந்தேன். ஆமாம், எண்பதில் வரும்போது முதல் முதல் நாள் வந்த கோயில் வந்து இது.
எண்பதாம் ஆண்டு ஆ லிசியூ கோயில். இவ்வளோ காலம் வந்து நான் நோமண்டியில் சுற்றி திரிகிறேன், ஆனால் இந்த இடத்துக்கு வந்து இப்போதான் கிடைச்சது.
உங்களுக்கு பாருங்க. அதே
நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம்.
சில நேரத்தில் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், இங்கே போகணும் அங்கே போகணும்னு.
அங்கெல்லாம் போகணும்னு நினைப்போம். ஆனா கடவுளுக்கு தெரியும்.
அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது வந்து லிசியூ என்ற இடத்துல. என்னோட இன்றைக்கு இணைஞ்சிருக்கிறது வந்து நம்மளுடைய அமுதர். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த சர்ச்சை பற்றி உங்களுக்கு தெரியுமா முதல்ல?
எனக்கு இந்த சேர்ச்சை பற்றி ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கு தான் உங்களோட அறிமுகப்படுத்திருக்கிறது தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம்.
ம். இந்த சர்ச்சுக்கு பேர் வந்து சென்ட் தெரேஸ், அதாவது பெசிலிக் தி சென்ட் தெரேஸ் தி லிசியூன்னு சொல்லி. அதாவது இந்த இடம் வந்து லிசியூ நோமண்டியில் இருக்குது. அதாவது இந்த சர்ச், இந்த பெசிலிக்கு வந்து லூட்ஸுக்கு பிறகு வந்து கூடுதலான யாத்திரைகள் வாரது வந்து இந்த பெசிலிக் தான்.
ரெண்டாவது ரெண்டாவது சேர்ச்சை ரெண்டாவது
ரெண்டாவது சர்ச், அதாவது பிரான்ஸில் வந்து ரெண்டாவது யாத்திரைகள் கூட வாரது வந்து இந்த லிசியூ இடத்துக்கு தான். அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட யாத்திரைகள் வந்து வாரினம் இங்கே.
யாத்திரை வந்து போகிறது
அதாவது யாத்திரைகள் வாரம், எதுக்கு இது வாரினம், அது இந்த இதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன நடந்தது, அதாவது சென்ட் தெரேஸ் என்ன செஞ்சிருக்கிறா, அதில் புனிதங்களை வந்து நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வாங்க போவோம். பார்த்தா சரியான பிரம்மாண்டமாக இருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுக்குள்ளே கட்டப்பட்டது. ஆனால் இது வந்து இந்த வரலாறு வந்து அதுக்கு முதலே தொடங்குது. அதாவது சென்ட் தெரேஸ் சொல்லி ஒரு புனிதமான ஆளால் தான் இது தொடங்கி இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். எங்கே பாருங்க, இதுதான் வட்டிக்கனுடைய கொடி. வட்டிக்கன் தெரியும் தானே?
தெரியுமா?
வட்டிக்கனுடைய கொடி. இது வந்து ஒரு கத்தோலிக்க
ஐம்பத்தி நாலில் கட்டு கட்டி முடிச்சோன்னு சொன்னால் இப்போ எழுபது வருஷம் வருஷமாய் எழுபது வருஷமாய் ஆ எழுபத்தொண்டு எழு எழு எழுபது வருஷமா அறுபத்தொரு வருஷமா.
இப்போ எழுபது வருஷம் கிட்ட இருக்கோ. ம் ம் இது வந்து பிசாந்தன் சொல்லி, அதாவது இஸ்தாம்புல் பக்கம் இருக்குத்தானே, இஸ்தாம்புல்ல ஒரு பெரிய ஒரு மொஸ்கோன் இருக்கு.
ஆ
அந்த மொஸ்கோடைய அந்த ஆர்கிடெக்சர்லாம் கட்டிருக்கிறேன் பிசாந்தனன்னு சொல்லி. அப்போ அதுக்கு நார்மலாக வந்து நாங்கள் பாரிஸ் சர்ச்சுகளை பார்க்குற வந்து கொத்திக்கன்னு சொல்கிறது, கொத்திக் கலையில் கட்டுறது. ஆனால் இது வந்து பிசாண்டன் கலையில் கட்டியிருக்கிறோம். அதாவது இது வந்து போர், அதாவது உலகப்போர் ரெண்டுலையும் வந்து இது பாதிக்கப்படலை. இந்த சர்ச் அப்படியே இருந்திருக்கு. தெரஸ், அதாவது இந்த புனிதமான தெரஸ் வந்து கதை சரியான சோகமான கதை. அதாவது நாலு வயசுல அவரோட அம்மாவை இழந்துட்டா.
கூடுதலாக போகிறது அது ஒரு அடக்குடக்கமாக அமைதியாக இருக்குது. இந்த பெரிய டோம் மாதிரி உயரம் மண்டு மண்டு இல்லை, சரி அடக்குடக்கமாக நல்லா அமைப்பாக இருக்குது.
ம் ம் ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் அதோட பிரம்மாண்டம் தெரியும். ம்
என்ட்ரன்ஸ் நல்லா நல்ல ஆர்கிடெக்ட்.
புதுமையும் பழமையும் கலந்துருக்குது.
ம் என்ன ஜூப்ளி வை ஜூப்ளி வருஷம்
ஜூபிலி ஆண்டு தானே கொண்டாடினோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கத்தோலிக்கம் இதாலன்னு சொல்லி அதான் போட்டிருக்காரு. இவ தான் தெரேஸ். அதாவது இருபத்தி நாலு வயசுல வந்து இவ இறந்துட்டா டியூபர்குலோசிஸால். இவ வந்து ஃபேமஸான வந்து ஒரு புத்தகத்தால். அவளோட புத்தகத்துக்கு பேர் வந்து ஆன்மாவின் கதை.
ஆர்மான் கதை.
ஆன்மாவின் கதை. அதை நாங்கள் உள்ளே போய் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சு கொள்வோம் வாங்க. இங்கே எங்கள் டைம் போட்டிருக்கணும் ஒன்பதுலேருந்து ஆறு வரை வரைக்கும். இதுதான் சர்ச். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ஐயா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம்.
அதாவது நம்மளுடைய தமிழர்களை வந்து சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
சிறப்பாக இருக்கோம். கண்டிப்பா.
இதுதான் எங்களுக்கு வந்து முதல் தரவு லிசியூக்கு வந்தது.
அப்படியா?
ஆமாம், இது வந்து அதாவது பிரான்ஸ்லேயே ரெண்டாவது யாத்திரைகள் போகிற கூட இடமா.
ஆமா. வெற்றிகள் கூடுற இடம் இது.
அதாவது லூட்ஸ் வந்து முதலாவது, இது ரெண்டாவது இடம்.
ரெண்டாவது ரெண்டாவது க கண்டிப்பா.
இதை பற்றி உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அடிக்கடி எவ்வளோ காலமாக இந்த வாங்க?
நான் வந்து ஒரு இங்க நாப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன்.
நாற்பத்தஞ்சு வருஷம். இங்கே நோமண்டி இல்லையா?
நான் மொத இருந்தது வந்து அ அம் நார்மாண்டி.
நோமண்டி. ஆ ம்
கான்ல இருந்தேன். அக்கா வீடெல்லாம் இங்க இருக்குது. கான்ற இடம். கா கான்ல.
கான் கிட்ட தானே. ஓ, அதுவும் வரலாறு வரலாறு நிறைய இருக்கு கான்ல.
அ அதனால ஏன்னா நார்மாண்டி அது ஒரு பெரிய வரலாறு.
ம் ம் ம்
ஏன்னா ரெண்டாம் ரெண்டாவது உலக யுத்தம் வந்து முடிவுக்கு காரணமானது அந்த இடம்.
இந்த வில்லியம் த கொங்குவரர்னு சொல்லி யூக்
நார்மாண்டின்ற இடம் தான்.
ம்
ரொம்ப முக்கியமான இடம். நாங்க வந்து வந்ததும் நான் முதல் முதல் பிரான்ஸுக்கு வந்து நான் எண்பத்தி ஒண்ணுல வந்தேன் நானு. எண்பதுல வந்தேன். ஆமா.
எண்பதாம் ஆண்டு. ஆ
எண்பதுல வரும்போது முதல் முதல் நாள் வந்த கோயில் வந்து இது.
லிசியூ கோயில்.
எலிசியூ கோயிலு.
ஏர்போர்ட்லேருந்து நேராக நானும்
ஆ
ஏர்போர்ட்லேருந்து அவங்களையும் இதே மாதிரி தான்
இங்கே கொண்டுட்டு வந்து எங்களை
ம்
ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு.
விட்டு
அப்போ இந்த இப்படி எல்லாம் கட்டிட்டாங்க, பெருசா பெருசாக இருந்துச்சு.
ஆமா. இது வந்து
எல்லாமே அப்படியே இருக்குது.
ம்
உங்களுக்கு இது உள்ளுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா நாட்டுக்காரங்களும் ஒவ்வொரு இது வச்சிருப்பாங்க.
தனித்தனி ஒரு செப்பல்கள் வச்சிருக்காங்க. ஆ
சில புனிதர்கள் தான் வந்து உயிரோட இருக்கும் பொழுதே, அதாவது அந்தோணியாரை சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பாக.
புனித அந்தோணியார் வந்து உயிரோடு இருக்கும்போதே ஜனங்களால் ஒரு புனிதர்னு சொல்லப்படும். அதே மாதிரி பாதிரை பியோ பாதிரை பியோவை சொல்லுவாங்க.
ம் பியோ. ம்
உயிரோடு இருக்கும் பொழுதே அவரை வந்து அச்சச்சோன்ற கூட.
புனிதர்களாக வந்து ம்
அது மாதிரி மே தெரசம்மாள் வந்து பிறந்தது, இறந்தது எல்லாமே வந்து பிறந்தது வேற இடம்.
அலோன்சோ அலோன்சோ ஆ சரியா சொன்னீங்க.
அலாங்சோன். ஏன்னா இங்கே வந்து அவங்க வீடு இங்கே இருக்குது.
ம் அவங்க வந்து இங்கே கொம்பன்ட்டுங்கும் மற்றது அப்பா அப்பா வந்து இங்கே இருந்தாங்க போல இருக்கு.
ஆமாம், ஆமாம். அவங்க வந்து ஒரு பிஜுத்ரி நகைக்கடை உள்ளது.
ம் நல்ல வசதி வாய்ந்த குடும்பத்தில்.
வசதியான குடும்பம், நல்ல வேலையாட்கள் அதுங்களோட இருந்தாங்க. சிறு வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு. அந்த குடும்பத்தில் எல்லாருமே போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க.
நாலு அஞ்சு பேர், அஞ்சு பேருமே நாலு பேர் முதல்லயே இங்கே வந்துட்டாங்க.
ம். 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 நான் நினைக்கிறேன் ஒன்பது குடும்பம், ஒன்பது பேர் இருந்தாங்க.
மடத்து ஆ ஒன்பது பேர், அதில் நாலு பேர், ஆமாம் நாலு பேர் இறந்துட்டாங்க.
ஆனா அஞ்சு பிள்ளைகள் தான். அஞ்சு.
சின்னதுலேயே குழந்தையிலே இறந்தது.
ம். ம்.
அந்த நாலு பேர் வந்ததுனால எப்படியாவது தெரசு வந்து தான் குடும்பத்தோட வாரிசு வேணும்ல, அதனால் இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு அவங்க உறவினர்கள்ட்டெல்லாம் இருந்துச்சு.
ம். ம்.
எல்லாத்தையுமே அனுப்பிட்டு, ஆனால் இவங்க வந்து அப்படி கிடையாது.
ஆனா சரியான வருத்தத்துல இருந்தாங்க. என்ன சரியான மெலாதியால இருந்தாங்க.
மலாதியில் இருந்தாங்க.
ஆமா, சாக வரைக்கும்.
அதாவது சாகிறப்ப சாகிறப்ப அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரொம்ப
ம். மாதா வந்து காட்சி கூட கொடுத்தாங்க சின்ன வயசுலன்னு சொல்லி இல்லாம இருக்கும்போது.
உடம்பு சுகம் இல்லாமல் இருந்து அவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து மாதாவுடைய அந்த சுரூபம் இங்கே இருக்குது பாருங்க.
பார்த்தேன் அந்த இதுல அந்த ரெலிக்கு பக்கத்துல
ஆமாம் ஆமாம், அந்த
ஆ, நீங்க அதெல்லாம்
வச்சிருக்காங்க.
மாதாவுடைய
ம்.
படிச்சு ஒழுங்கா.
ஆமாம் சுரூபம் இருக்கும் கூட இருக்கும்.
ம்.
அந்த சுரூபம் வந்து அவங்க வந்து எழுந்திருச்சு என்னை வந்தாங்க, மாதா வந்து பார்த்தாங்க, இது பண்ணாங்க, அது எல்லா விவரங்களையும் சொன்னாங்க.
சிரிச்சாங்கன்னு சொல்லி அவர் பார்த்தேன். ம். ம்.
அப்போ வந்து அந்த அப்போ சுகமானது வந்து மாதாவுடைய இதனால தான் அப்படின்னு.
ம்.
அடுத்தது இவங்க போய் அவங்க அப்பாட்ட போய் நான் வந்து நானும் அக்கா மாதிரி போகிறேன், அக்கா அவங்கள மாதிரியே அப்படின்னவும் அவர் எதுக்கு எந்த விதமான தடையும் கொடுக்கல.
கன்னியாஸ்திரியா கன்னியாஸ்திரியா வந்து.
அவங்க ரொம்ப செல்ல பிள்ளையாக வளர்ந்தவங்க அவங்க கடைசி.
ம். ம்.
அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்குமே புனித பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம
அம்மா அப்பா
ஆனா க அப்படி கிடைக்காது. ஆனா அவங்க ம்.
கிடை கத்தோலிக்க வரலாறுல எனக்கு தெரிஞ்சு கணவன் மனைவி வாங்குறது இவங்க தான்.
ம். ஆ.
புனித பட்டம் வாங்கினது கணவன் மனைவி இவங்க தான், அப்பா அம்மா.
ஓகே. அவங்களோட அப்பா அம்மா. ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல் அவங்களுடைய கல்லறை வந்து பின்பக்கம் இருந்துச்சு, பின்பக்கம்
அதான் இங்க
இந்த இப்ப
கல்லறையாக இருந்துச்சு.
இந்த இடத்துல இருந்துச்சு தானே கல்லறை.
ஆமாம், இந்த பக்கம் போனீங்கன்னா பின்பக்கம் இருக்கும், அந்த இருந்துச்சு.
ம். ஓகே. இப்போ வந்து அந்த சிட்டிக்குள்ள மாத்திட்டாங்க என்ன வில்லேஜ்.
இல்லை, நான் அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்குறாங்க.
இல்ல, இப்ப கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க.
நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் போனீங்கன்னா
ஆ இங்க இருக்கா? ஓகே.
ஆமா, அத நீங்க
பார்ப்பீங்க.
மற்றது அவங்களுடைய இதொண்டு ஒன்று வச்சிருக்காங்க, கொன்வென்ட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
மறக்காம போய் எடுத்துட்டு வாங்க.
எது?
ஒரு செப்பல் அங்கால.
நான் அதுதான்
முந்தி இருந்தது.
ஆ அதான் இங்க இருக்கு.
அதுதான் அதுதான் முதல் வந்து கீழே வந்து வச்சுருந்தாங்க,
ஆ, அதை தான் இங்க கொண்டு வந்துட்டாங்க.
ஆ.
கோயிலுக்குள்ள கிரிப்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க சப்பலில்.
ஓகே.
அதை எடுத்து இப்போ தனியாக வச்சுட்டாங்க. அவங்க தனியாக ஒரு இதில் வச்சுருக்குறாங்க.
ம். பட் அது என்ன உங்களுக்கு வந்து ஏதாவது நடந்திருக்கா வித்தியாசமான இதுகள் எக்ஸ்பீரியன்ஸ்
நடந்திருக்கான்னு கிடையாது.
எனக்கு நடந்திருக்கு.
ரொம்ப
என் பையன் வந்து பிறந்து ரொம்ப அஹ், செத்து போயிடுவான்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாங்க.
சொல்லுங்கம்மா.
மூணே நாளில் எல்லாம் சொல்லி நாங்களும் ரொம்ப இதாகிட்டோம். அதுக்கப்புறம் மூணு ஒ- ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு. இன்னைக்கு அவனுக்கு முப்பது வயசு ஆக போகுது.
முப்பது வயசாகுது.
அப்போ நான் ரொம்ப வேண்டுனது இங்கே
பாரி பாரிஸ்லேருந்து வெர்சாய் வரைக்கும் ஓட்டி ஓட்ட பந்தயத்துலலாம் கலந்துக்கிற அளவுக்கு அவனுக்கு நுரையீரல்
நல்ல
இப்போ தெம்பை கொடுத்துருக்காங்கண்டா ஐயா.
ப்ராப்ளம் இருந்துச்சு.
ப்ராப்ளம், நல்ல தெம்பு.
ம்.
அஹ் வந்து அஹ் ச- குழந்தை தெரசாமா எங்கள் பாட்டி ரொம்ப விரு விரும்பி வேண்டுவாங்க.
ரொம்ப இது பண்ணுவாங்க, பண்ணுவாங்க
அதனால் அவங்கக்கிட்ட வேண்ட சொல்லி சொன்னனால நான் அதை மறக்காமல் அதுக்கு தான் ஒவ்வொரு தடவையும் இங்கே வந்துட்டு போவேன்.
ம். எல்லாருக்கும் வந்து இந்த ஆன்மீக இடங்களுக்கு வாரத்துக்கு வந்து வாய்ப்பு
ரொம்ப.
வாய்ப்பு
கிடைக்காது.
கண்டிப்பாக
கிடைக்காது.
அது
கண்டிப்பாக.
எங்களுக்கெல்லாம் வந்து மொதல் நாளே கிடைச்சிச்சு.
முதல்ல
ம்.
ஏர்போர்ட்லேருந்து வந்து
ஏர்போர்ட்டுன்னு வரும்பொழுது இங்கே நிப்பாட்டி அது
ம். கூடுதலாக சொல்லுவாங்க ஒரு அழைப்பு வேணுமான்னு சொல்லி, அழைப்பு இருந்தால் மட்டும்தான்.
ஆமாம், கோயிலுக்கு ஒரு அழைப்பு வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம சில நேரங்களில் நினைக்கிறோம் நம்ம வந்து ஆ லூர்துக்கு போகணும்
ம்.
ஆமாம், அது ம கூப்பிட்டா தான் நம்மளால போக முடியும்.
அப்படின்னு. இப்போ தான் இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் பிரேசில்லேருந்து வந்தோம். பிரேசிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ ஓகே.
எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம் இங்கே போகணும் அங்கே போகணும்னு, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
அங்கெல்லாம் போகணும்னு நினப்போம். ஆனால் கடவுளுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஆமாம்.
திடீர்னு யதார்த்தமாக
இவ்வளவு காலம் வந்து நான் நோமண்டியில சுத்தி திரியிறேன்.
ஆ
ஆனா இந்த இடத்துக்கு வந்து
உங்களுக்கு பாருங்க.
ஆ
ஆ
இப்பதான் கிடைச்சது.
பார்த்தீங்களா பார்த்தீங்க.
அதே தான் அதே தான்.
ம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
ம்.
நீங்கள்
ஆனால் எங்களுக்கு இது ரொம்ப வருஷக்கணக்காக அந்த பாக்கியத்தை கடவுள் கொடுத்துருக்குறாரு.
ம். உங்களை வந்து இந்த இடத்துல வந்து காட்டி கொடுத்து வந்து அவங்களுடைய பெருமையை சொல்றதுக்கு வந்து எனக்கு சரியான மகிழ்ச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐயா அம்மாவோட பேர் என்ன?
எங்களுக்கு என்னுடைய பேர் வந்து நோந்து ஃபமி வந்து சின்னையமூர்.
சின்னையா
என்னுடைய பேர் ரொபேர்.
ரொபேர்.
ரொபேர். ஓகே.
ரொபேர் பேர் இன்னொரு கிறிஸ்டினா.
என் பேர் கிறிஸ்டினா, என் மாலான்னு கூப்பிடுவாங்க.
ம். மாலா. ஓகே, தமிழ் பெயர் வந்து மாலா.
ஆமாம், தமிழ் பேர்.
தமிழ் பேர் எல்லாருக்கும் இருக்கும் எங்கள் வீட்டில்.
ம், கண்டிப்பா.
அப்போ அப்பா அம்மா வந்து ஃப்ரெஞ்சு க இதில் இருந்ததுனால எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃப்ரெஞ்சு இது பேர் வச்சது.
ம். ம்.
அது இல்லாமல் நாங்கள் ரொம்ப கடவுள் பக்தி எங்கள் குடும்பம்.
ஒரே
ம்.
எல்லாம் எங்கெங்கே யார் சொல்கிறாங்களோ ஓடிடுவோம் கோயிலுக்கு.
ம்.
போய் அங்கே போய் வேண்டுறது. அது வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு. இதெல்லாம் உலகத்தில் எத்தனையோ பேர் இதெல்லாம் ஆசிரப்ப வந்து இது பண்ணுறாங்க.
கண்டிப்பா. ம்.
உதாரணமாக இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மே மேர் தெரசாவும் எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ம்.
கல்கத்தா
அதாவது தொடர்பு ஏதாவது இருக்கா மேயர்
ஆஹா
அவங்க வந்து இவங்கள தான் முன்மாதிரியாக வச்சுக்கிட்டாங்க, இவங்க பேரை தான் வச்சுக்கிட்டது.
தெரேசாக்கும் இவங்கட இவங்கட பேரைத்தான் வச்சிருக்காங்க? ஆ, ஓகே ஓகே.
அதாவது ரெண்டு செயின்ட் தெரஸ் அவேலியான்னு ஒருத்தவங்க ஸ்பெயினில், இவங்களுக்கு முன்னாடி அவங்க ட்ரெயின் தெரஸ் அவேலியா, அவங்க வந்து ஸ்பெயினில் இருக்கிறாங்க, இறந்தவங்க அவங்க.
ம். ம். ஓகே. ம். ஏன்னா வந்து தெரேசான்னு சொல்லி பிரெஞ்சு, ஆனா தெரேசா வந்து ஆங்கில ப்ரொனவுன்சியேஷன்ல தெரேசா.
அவங்க
ஆமாம், தெரசா
ஆமாம் தெரேசா.
ம்.
அவங்க வந்து தெ வந்து அவேலியா, செயின்ட் தெரஸ் அவேலியா, அவங்க வந்து
ஸ்பெயின்.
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 ஓகே.
அவங்க வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே படம் கீழே போனால் கூட அவங்க படம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதை தொடர்ந்து தான் நிறைய பேர் அவங்க ச தெரசா வச்சுட்டு அந்த மாதிரி அவங்க வச்சுக்கிட்டது தான் வருது. இவங்களை வச்சுட்டு தான் குழந்தை கஷ்டமாக தான் பேரை எடுத்துக்கிட்டாங்க.
அவங்க எல்லாம் பின்னால வச்சுக்கொண்டாங்க. கண்டிப்பா.
ஏன்னா அது
இவங்க தொக்தரா பட்டம் வாங்கினவங்க
ஓ, doctor.
doctor of church,
வேர்ல்டில்.
ம்.
அவங்க
doctor of church
அதான்
இவங்களும்
ஓர்சியில் தான்
புனிதர் புனிதராக்கி பிறகு டாக்டரா மாக்கணும்.
ஆ டாக்டர் ஆஃப் சர்ச் அப்படின்னு ஒரு பட்டம்.
ஓகே.
உலகம் ஃபுல்லாக தெரிகிறவங்க இவங்க.
இவங்க சைந்தார் அந்தோனியார்.
அந்தோனியார்
ம்.
எங்கே நீங்கள் இந்தியாவில் எங்கே போனீங்களாலும்
ரெண்டு பேரும் நீங்கள் எங்கே கேட்டாலும் அவங்கள சொல்லுவாங்க.
அதான்
எத்தனையோ சிஸ்டவங்க இருக்காங்க.
அந்தோனியார் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு
ஆமாம் எங்களுக்கும்
ஆ எங்களுக்கும்.
தெய்வம்.
எங்களுக்கும் எங்களுக்கு
ஆனா தெரேசா வந்து இப்பதான் வந்திருக்கா அழைப்பு.
ஆ ஆனால் அந்த தெரசா ரொம்ப ஃபேமஸ்
ஆமாம் எங்களுக்கும்
ம்.
அந்த உலக உலகம் ஃபுல்லாக எங்கேயுமே அந்த
உலகம் ஃபுல்லாக இவங்களோட இது.
ம்.
உங்களோட சுரூபம் இல்லாத இடங்கள் எங்கேயுமே இருக்காது.
ஒரு ஒரு கோயிலுக்கு போனீங்கனாலும் இருக்கும்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க இறந்து அடக்கம் செய்யும்போதே புனிதர் என்ற பேசப்பட்டாங்க அன்னைக்கு.
கொடுத்துற கனனைஸ் பண்ணிட்டாங்க. ம்.
ம்
அதுக்கு பிறகு வந்து சில வருடங்கள் கழித்து தான் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
ஒரு குறிப்பிட்ட அதை எல்லாம் அவங்கவுங்க கனடா நாட்டுக்காரவங்க, லண்டனு, இதில் ஆங்கிலேத்தர், ஸ்பெயின், போர்ச்சுகல், பிரேசிலு, ஒவ்வொரு இடமும் அவங்க அந்த நாட்டுக்காரவங்க பணம் அனுப்பி கட்டப்பட்டது அதெல்லாம்.
உலகத்துல இருந்து எல்லாரும் வருவாங்க என்ன உலக மக்கள் முழுக்க. ம். அதான். ம். உள்ள அவங்களுடைய எல்லாம் வச்சிருக்காங்க. கண்டிப்பா.
அவங்க அவங்க இது பண்ணது. அந்த இடத்துக்கும் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து ஜான் பால் போப்புலாம் வந்திருக்கிறாங்க.
ம். போப்பால் வந்து அந்த பிரார்த்தனைகள் நடக்கிறதுல
நமக்கும் அது ஒரு பெரிய பாக்கியம். உங்கள்கிட்ட பேசுனது எங்களுக்கும் ஒரு பெரிய பாக்கியம்
எங்களுக்கும். ஆமாம்,
அது எங்களுக்கு தான் அது பெரிய பாக்கியம்.
மகிழ்ச்சி வந்தது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
நன்றி ஐயா. நன்றி
ரொம்ப
சந்தோஷம்.
நன்றி.
சந்தோஷம்.
நல்லபடியாக உங்களோட இதை
அதை போய்
சென்று வரோம்.
போயிட்டு வாங்க.
மறக்காம பார்த்துட்டு
கண்டிப்பா கண்டிப்பா.
கீழே போங்க, கீழே போங்க, கீழே போங்க.
அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்களா?
வந்து பார்த்தீங்கன்னா
இனிதான் போக போறோம். அப்படியே சுத்தி பார்த்துட்டு போறோம்.
அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
சொல்கிறோம் என்ன ரெலிக்குன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இங்கே வந்து உங்களுடைய வேண்டுகோளை வந்து எழுதி போடலாம். சொன்னேன், இதான் ஒரு ரெலிக் கொண்டு சென்ட் தெரசுடைய ரெலிக். உடல் பாகங்கள் ஏதாவது புனிதமாக கருதி வச்சு கொண்டிருக்கணும், எலும்பாக இருக்கலாம். மக்கள் இந்த மாதா தான் அவர் ஒரு சிறிய வயசில் இருக்கும்போது பார்த்து சிரித்து காட்சி அளிச்சுன்னு சொல்லி குணப்படுத்தினோம்னு சொல்கிறேன் இந்த மாதா. இதுதான் வந்து சென்ட் தெரேஸுடைய எலும்புன்ற ஒரு எலும்பு பகுதியை வந்து ரெலிக்காக வச்சு வலுவடினம். இதை சுற்றி வரைக்கிற இருக்கிற படங்கள் முழுக்க வந்து அவரோட வாழ்க்கையில் நடந்த விடயங்கள் எடுத்திருக்கணும். சின்ன குழந்தையாக இருந்ததுலேருந்து இங்கே பாருங்க, அவள் இறந்து போன படங்களும் கூட இருக்குது. சென்ட் ஜோசப், அதாவது இயேசுநாதருடைய அப்பா, வந்து கனடாவால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஒரு செப்பல். அதில் இருக்கிற கனடாவில் வந்து சென்ட் ஜோசப் மவுண்டன் சொல்லி இருக்குது. அந்த மவுண்ட் தான் வந்து அங்கே இருக்கிற ஒரு மொன்ட்ரியல் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு சர்ச், அது ஒரு கத்தீட்ரல் உண்டு. இங்கேருந்து வந்திருக்கு. வெளி சூரிய வெளிச்சம் மேலே பட பட நல்ல அழகாக இருக்குது. இது பெல்ஜியம், பெல்ஜியம் ஹொலண்டும் அந்த
கொலண்ட் சிமாட்டின கொலண்ட்
இது வந்து ஃபேம் ஃபேம் ஃபேமஸான பாப்பரசர் ஜோன் பால் ரெண்டு.
எங்க போ
அந்த அமெரிக்காவில் இருந்த கத்தோலிக்கர்களால் கொடுக்கப்பட்ட செப்பல். இங்கால இந்த நாடுன்னு பார்ப்போம். இதில் வந்து கொலம்பியா, கொலம்பியாவிலேருந்து அந்த கத்தோலிக்கர்கள் கொடுத்த இடம். இதுதான் அவருடைய அப்பாவும் அதாவது சென்ட் தெரேசும் கூட இருக்கு. இங்க பாருங்க, கொடியை பார்த்தாலே தெரியும், ஐக்கிய ராச்சியம் அதாவது யூகே அதால் கொடுக்கப்பட்டது. சென்ட் ஜார்ஜ் வந்து ஒரு டிராகனை வந்து மிதிச்சு கொண்டிருக்கிற மாதிரி அவையுடைய ஸ்கல்ப்சரில் வரைஞ்சிருக்கணும். அப்படி பாருங்க, இது நிலத்துக்கு கீழே இருக்கிற ஒரு இடம். இப்போ நாங்கள் போகிறது வந்து அதாவது தெரேஸ், புனிதரான தெரேஸுடைய அப்பா அம்மா உடைய சமாதி இருக்கீங்க, அதான் பார்க்க போகிறோம். இதுதான் அவருடைய அப்பா அம்மாவுடைய சமாதி. குடும்பமே வந்து புனிதர்களான சம்பவம். பாருங்க, இந்த சமாதின்ற இடத்துல வந்து அவர்களுடைய அப்பா, மற்றது தெரேஸ், இதால் அவருடைய சகோதரிகளும் மற்றது மரணித்த சகோதரர்களும் இருக்கணும். மற்றது மாதா வந்து காட்சி அளிச்சேன்னு சொல்லி ஒரு கதையும் இருக்கு. அதனுடைய கதை தான் இது. தாயும் இது தகப்பனும்.
அவருடைய படம் இருக்குது.
ம்.
அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டு படம். அந்த நேரத்துலேயே வந்து ஃபோட்டோக்களும் வந்திருக்கலாம் கடைசி நேரம் தானே. தமிழர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதாவது நீங்கள் வந்த நீங்கள் இறங்கின போதும் இப்பையும் இருக்கிற மனநிலை என்ன சொல்லுங்கள். இதெல்லாம் தெரியுமா? இது இப்படி நடந்தது, இது இருக்குதுன்னு சொல்லி தெரியுமா?
எனக்கு ஒன்றும் ஒரு இந்த கஷ்டம் ஒன்றும் எனக்கு தெ- இதுக்கு தான் தெரியும்.
இப்போ இப்போ வந்து தெரிஞ்ச பிறகு எப்படி இருக்குது?
இது வந்த அப்புறம் தான் எனக்கு எல்லாம் தெரியுது. எனக்கு
தெரிஞ்ச பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு மனநிலை இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது தெரிஞ்ச போல் எனக்கு ஒரு அதிர்ஷ்டமாக ஒரு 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 ஃப்ரீடம், ஒரு ஃப்ரீ மாதிரி கிடக்குது. இப்படி ஒரு இது வித்தியாசமாக
வித்தியாசமான அனுபவம் ஒன்று இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இதுக்குள்ள வந்து சமயம் வேறு மதங்கள் அந்த இது சார்ந்து நாங்கள் கதைக்கிற இல்லை.
கதைக்கிறேன்.
நம்ம ஆன்மீகம் மற்றது இயற்கையுடைய உணர்வுகளை பற்றி தான் நாங்கள் இங்கே கதைக்கிறோம்.
ஆ.
இது வந்து இங்கே வந்த பிறகு வந்து ஒரு வித்தியாசமான இது அழைப்பு வந்து, அதாவது இந்த இடத்துக்கு வரணுமென்று கூப்பிட்ட மாதிரி ஒரு ம் ம்
ம். ஒரு அழைப்புன்னு எனக்கும் அந்த ஒரு அழைப்பு மாதிரி இருந்தால் கூட ஒரு அழைப்புண்டு உம்மால எனக்கு
நீங்களும் வரணும் இந்த இடத்துக்கு. இது லிசியூவில் இருக்குது.
ஆ கரெக்டாக.
அது பாரிஸ்லேருந்து ரெண்டு மணி நேரம் தான். லெகார் கூட இருக்குது பக்கத்தில்.
ஆ.
நீங்கள் சுலபமாக வரலாம் இங்கே. என்ன ம்
ம் இது இதை பார்த்துட்டு வந்து பார்க்கக்கூடிய இடம்.
இதை பார்த்துட்டு வாருங்க. மற்றது வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் போடுங்க. இதுக்கு நீங்கள் முதல்ல வந்திருக்கிறீங்களா, உங்களுடைய அனுபவங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ.
அது மதம் இதுகளை தாண்டி இந்த இடத்துடைய பெருமையால் மற்றது அதனுடைய உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை நீங்கள் கருத்தில் போடுங்க.
அனுபவங்கள் அது இது இதில் ஏற்பட்ட புதுமைகள் அந்த இதெல்லாம் வந்து ஆ.
நிறைய புதுமைகளும் நடந்திருக்கு, எக்கச்சக்கான புதுமைகளும் நடந்திருக்குது. அதில் வந்து சொன்னால் நீங்கள் ஒரு சமயம் சார்ந்து பேசுகிறீங்கன்னு சில பேர் கருத்து போடினோம். சமயம் சார்ந்து இல்லை, எங்களுடைய தமிழர்கள் இங்கே வர வேணும். என்னென்னா லூட்ஸுக்கு போகிறீங்க, லூட்ஸ் அங்கே கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஆனால் லூட்ஸுக்கு போக முடியாத ஆட்கள் வந்து இது ரெண்டாவது புனிதமான இடமாக வந்து கருதப்படுது.
ம்.
இங்கேயும் வரலாம். இந்த வித்தியாசமான அனுபவத்தை நீங்களும் பெறணுன்றதுக்காண்டி தான் நான் இந்த காணொலி செய்கிறேன்.
ம்.
ம் அப்படியே நாங்கள் வழியில் போகிறோம். இன்னொரு இடம் இருக்குது, கார்மெல்னு சொல்லி அவையுடைய கொன்வென்ட் ஒன்று ஒரு இடம் இருக்குது. அந்த கொன்வெண்ட்டுக்கும் அடுத்ததாக நாங்கள் போய் பார்க்க போகிறோம். இது வந்து இதை சுற்றி வேற இருக்கிற இடம். இங்கேருந்து பார்த்தா கீழே வந்து இந்த கிராமம் தெரியும், லிசியூ கிராமம் தெரியும். அங்கால போய் பார்ப்போம் வாங்க. இதை நான் உங்களோட கோயிலுக்கு இப்போ வெளியே வந்துட்டோமே, நான் தேவாலயத்துக்கு வெளியே வந்து
அப்படியே அப்படியே போனால் இப்படியால போனால் பின்னுக்கெல்லாம் சின்ன சின்ன இது மாதிரி கோயில் மாதிரி.
ம் திரும்ப எப்போ அழைப்பு இல்லாட்டி எப்போ நாங்கள் வருவோம்னு தெரியாது. என்ன அப்படித்தானே?
அப்படித்தானே?
ம் இவரே இவ்வளோ காலத்துலேருந்து இப்போ தான் முதல் தரம் வந்திருக்கிறேன் நான்.
அந்த விழாலம் நாற்பது வருஷம் இந்த உம்மா உம்மாலாம் இந்த யூடியூப்பெல்லாம் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய
அதான் நாங்கள் வந்து வியாபாரமாக வியாபாரமாக மற்றது இன்னொன்று சொல்லணும், யூடியூப் வந்து கூடுதலாக அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் செய்கிறது. ஆனால் நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிற இல்லை, மக்களுக்காக வேண்டி ஏதாவது பிரியோசனமாக செய்யணும், மற்றது மக்களுக்காக வேண்டி தவறான பொருட்களையும் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நாங்கள் யூடியூப் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஆ.
அதனால் இப்படியான இடங்களுக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தரணும். எப்படி ஆதரவு தரண்டா, முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மெட்டாக்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்தை போட்டால் என்ன மனசில் சந்தோஷமாக இருக்குமே.
அதை அதை நீங்கள் இதை இதை பார்த்துட்டு நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக இதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம், கண்டிப்பாக பார்க்கக்கூடிய இடம்.
கண்டிப்பாக தூரம் இல்லைன்னு டக்குன்னு ட்ரெயின் எல்லாம் எடுத்தால் வந்துடலாம் நேரத்துக்கு.
ஓ அவ்வளோ தூரம் இல்லை தானே, ரெண்டு மணி நேரம்
அதான் ரெண்டு மணி தேலம் பெருசுலேருந்து. கார் இருக்கிறாங்களுக்கு டக்கு நேரத்துக்கு வரலாம், ரெண்டரை மணி நேரத்தில் வந்துடலாம் காரில். இங்கே பாருங்க, இந்த இடம் வந்து இயேசுநாதருடைய வாழ்க்கையை வந்து சிலுவை பா சிலுவை பாதை தானே, சிலுவை பாதை மாதிரி இங்கேயும் இருக்குது.
இல்லை பாரு
கல்லில் வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இது தேவாலயத்துடைய பின்பக்கம்.
பின்பக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு சர்க்கரை கோர் மாதிரியும் இருக்கேன்னு ஒரு
ஓ அப்படிதானே, இது வந்து சிலப்பா சுற்றுறது.
ம் இங்கே பாருங்க, இது சிலுவை பாதை.
சரி,
சமயம், மதம், கடவுள், பெயர்கள் எல்லாம் கடந்து ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கிற தனிப்பட்ட ஒரு உணர்வுகளுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி இடங்களுக்கு வாரோம்.
ஆ இதில் பெருநாளையம் இருக்குமோ?
ஆமாம், பெருநாள் வந்து அவாவுடைய நினைவு நாளில் வந்து செப்டம்பர் மாதம் கடைசியில் வந்து கொண்டாடினோம். அதனுடைய சரியான டேட் வந்து நான் போடுறேன்.
ஆ
அந்த நாளில் வந்து இங்கேருந்து அவருடைய கார்மெல் கொன்வென்ட்டுக்கு வந்து அவருடைய நினைவு சின்னங்களை எடுத்து கொண்டு போவினோம்.
ஆ ரைட்டு.
இந்த ஸ்ட்ரீட்டுகள் முழுக்க வந்து அப்போ ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்கும்.
ஆ
தேவாலயத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அவாவுடைய அதாவது ரெலிக்ஸ் இருக்கிற இடத்த பார்க்க போகிறோம். நீங்கள் பாருங்கள், இதுதான் அவாவுடைய பொடியை வந்து வச்சிருக்கிற இடம். அவருடைய புனித உடலை வந்து இந்த இடத்துல தான் வச்சு பாதுகாக்கினோம். அதுக்கு நீங்கள் கீழே இறங்கி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாமே நடக்கண்டு, நடந்தும் வரலாம் கிட்டடியில். இதுதான் வந்து இந்த நகரம். இங்கே பாருங்க, இது அவாவுடைய சில இந்த செப்பலுக்குள்ள தான் அவாவுடைய உடலை வந்து வச்சிருக்கணும். அதில் மிச்ச பாகங்களை நீங்கள் தேவாலயத்துக்குள்ளே பார்த்துருப்பீங்க, அது கொஞ்சம் பாகங்கள் தான். ஆனால் மிச்ச பாகங்கள் இந்த சர்ச்சுக்குள்ளே தான் இருக்குது, செப்பலுக்குள்ளே இருக்கான்னு சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். மற்றது நிறைய புதிய இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படித்தானே?
அப்படித்தானா? அப்படித்தான்.
ம் மற்ற
இந்த இந்த காணொலியை பார்த்து நீங்களும் வந்து இதை கட்டாயம் பார்க்க பார்க்கக்கூடிய இடம் பார்த்து இந்த சரித்திரத்தை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம்.
அதான் இந்த வரலாற்றையும் இதனுடைய புதுமைகளையும் இதனுடைய நிறைய இந்த இடத்தை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சு கொள்ளலாம்.
வரலாற்று
லிசியூவை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றது இது பக்கத்தில் வந்து பீச்சுகளும் இருக்குது, வேறு ஆக்டிவிட்டிகளும் நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலியை இதிலேருந்து முடிச்சுக்கொள்கிறோம். முதல் தடவை வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன் மற்றும் அமுதன்.
அமுதன்.
நன்றி, வணக்கம்.